நொணாப்பழ ஜூஸ், நோனின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். இது இன்டர்நேஷ்னல் ஃபுட்டுங்க. நியூட்ரிஷனில் வந்து இந்த நோனிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்று உணவுங்க. இது பார்த்தீங்கன்னா செல்களுக்குள்ளே போகக்கூடிய ஒரு அமைப்பு இதில் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக நம்ம வந்து ஆயுர்வேதிக் ப்ராசஸில் அதை வந்து நல்லா அதை சாறு எடுத்து அதோட கிரேப் சீடெல்லாம் சேர்த்து ஒரு குடிக்கிற டேஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க, பெலட்டபிலிட்டி. ஏன்னா நோனி வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வாடை அதுலேருந்து வரும், ஆனால் மருத்துவ குணம் அதிகம். அந்த மருத்துவ குணத்தை மீட்டெடுத்துருக்கிறோம். இதை வந்து யார் வேணாலும் குடிக்கலாம். ஒரு 15 மில்லி வாட்டரில் டைலூட் பண்ணி குடிக்கலாம், அப்படியே குடிக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அறுசுவை உணவு சொல்லுவீங்க இல்லையா, என்னை பொறுத்த வரைக்கும் இது அறுசுவை பானம். ஜீரண சக்தி, குடல் சுத்தம் பண்ண முடியாதவங்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதம். இயற்கையாகவே வந்து உங்களுக்கு குடல் சுத்தமாயிரும். ஒரு 15 மில்லிக்கு பதிலா 30 மில்லி சாப்பிட்டா போதும், சூப்பராக ரெடி ஆயிரும் குடல். வாரத்துக்கு ஒரு நாள் அது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. ஸ்கின் டோன் நல்லா இம்ப்ரூவ் ஆகும் உங்களுக்கு. ஏன்னா இது வந்து ஆறாத புண்ணையும் ஆத்துது, தோலில் இருக்கக்கூடிய வெளியில. அப்போ உள்ள இருக்க புண்ணை எவ்வளோ ஆத்துன்னு நீங்களே கணக்கு போட்டுங்க. Thank you very much.